நம்ம வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், சோம்பேறியாக இருக்கக்கூடாது. அப்படின்னா நம்ம எந்த இடத்துல போய் நம்ம சுறுசுறுப்பாக இருப்போம் அந்த இடத்துக்கு போயிடணும். நம்முடைய திறமையை, நமக்கு திறமை குறைவாக இருந்தால் தான் நம்முடைய, அதாவது யானையாக இருந்து சோம்பேறியாக இருப்பதை விட ஒரு எறும்பாக இருந்து நீ சுறுசுறுப்பாக இரு. நீ சுறுசுறுப்பாக இருக்கணும்னா நீ ஒரு எறும்பாக இருக்கணும். அப்படின்னா நீ யானையாக இருந்தால் நீ சோம்பேறியாக தான் இருப்ப. அப்படின்னா நீங்கள் எதை விரும்புவீங்க? நான் வந்து எறும்பாகவே இருந்துட்டு போகிறேன், நான் சுறுசுறுப்பாக நான் சுறுசுறுப்பாக இருப்பதற்கு எது எனக்கு உதவுமோ அதுதான் எனக்கு தேவை. அதனால் வந்து நம்ம தகுதிக்கு மீறிய ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்பட்டு அதை அடைய முடியாமல் நம்ம வந்து நம்ம மேலே நமக்கே தாழ்வு மனப்பான்மைலாம் வந்து நம்பிக்கை இழந்து கடைசியில் வந்து தொடர்ச்சியாக முயற்சி செய்வதற்கு மனம் இல்லாமல் நம்ம சோம்பேறியாக இருப்பதை விட நம்ம ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து அந்த எளிமையான வாழ்க்கைக்குள்ளே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனம். அதான் பிரம்மாண்டமான ஒரு வாழ்க்கை வாழணும், பெரிய லட்சியம். நிறைய பேர் அப்படி தான் பெரிய லட்சியமாக இருக்கணும், நம்மளோட லட்சியம் பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தகுதிக்கு பொருந்தாத பெரிய லட்சியங்களை சுமந்துக்கிட்டு அதை நோக்கி முயற்சி பண்ணுவாங்களா, அது அவங்களால முடியவே முடியாது. அப்புறம் முடியாதா, அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் போய் தாழ்வு மனப்பான்மை வந்து சோம்பேறி ஆகிடுவாங்க. அப்போ நீ சுறுசுறுப்பாக இருக்கணும்னா உன்னுடைய லட்சியத்தை முதல்ல எளிமையாக மாற்று. நீ ஒரு எளிமையானவராக, உன்னுடைய லட்சியம் எளிமையாக இருக்கணும். அப்போ தான் உனக்கு இது என்னால் முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையில் நீ வேலை செய்வ. இது என்னால் முடியும், முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் எது எல்லாமே நடந்துடும் அப்படின்லாம் கிடையாது. உன்னால் முடிகிற விஷயத்தில் தான் நீ முயற்சியே பண்ணணும். உன்னால் முடியாது, உன்னால் தொடர்ந்து முயற்சி பண்ணவே முடியாத விஷயம், அதாவது உன்னால் முடியாதுன்னா உன்னால் முயற்சியே பண்ண முடியாது. அப்போ உன்னால் முடியும்னா தான் உன்னால் இடைவிடாமல் தொடர்ந்து முயற்சி பண்ண முடியும். அதுலேருந்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம், நம்மளால் தொடர்ந்து முயற்சி பண்ண முடியுதா, அப்போ கண்டிப்பாக அதுதான் நம்மளால் முடியும். நமக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லட்சியத்தில் உங்களால் தொடர்ந்து முயற்சி பண்ண முடியுதா, இடைவெளி இல்லாமல் தொடர்ந்து முயற்சி செய்ய முடிகிறதா அப்படின்னா அதுதான் உங்களால் முடியும். எந்த வேலை, எந்த லட்சியத்தை உங்களால் தொடர்ந்து முயற்சியே பண்ண முடியல, அப்பப்போ நான் நம்பிக்கை இழந்து சோர்ந்து போயிடுறேன், சோம்பேறி ஆயிடுறேன், எனக்கு முயற்சியே பண்ண முடியல அப்படின்னா உன்கிட்ட தப்பு இல்லை, உன்னுடைய லட்சியத்தில் தான் தப்பு. உன் லட்சியத்தை நீ மாற்று. ஒரு எளிமையான லட்சியம், உன்னால் முடியும் அப்படின்னு இதை முயன்றால் இது கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திக்கணும். முயற்சி பண்ணால் இது கண்டிப்பாக என்னால் முடியும், அந்த மாதிரியான ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும். முடியவே, அதாவது பிரம்மாண்டமான லட்சியத்தை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அதற்காக உங்களால் முயற்சியே பண்ண முடியாமல் சோர்ந்து போய் நம்பிக்கை இழந்து சோம்பேறியாக தாழ்வு மனப்பான்மை ஏற்பட்டு சோம்பேறியாக இருப்பதை விட ஒரு எளிமையான லட்சியத்தை தேர்ந்தெடுத்து அந்த லட்சியத்தில் முயன்றால் என்னால் கண்டிப்பாக இதை வெற்றி பெற முடியும் அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக தெரியும் பார்த்தீங்களா? அந்த லட்சியத்தில் நீங்கள் விருந்து எடுத்து தேர்ந்தெடுத்து உழைச்சிங்கன்னா உங்களால் சுறுசுறுப்பாக இருக்க முடியும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு யானையாக இருந்து சோம்பேறியாக இருப்பதை விட ஒரு எறும்பாக இருந்து சுறுசுறுப்பாக இரு.
நான் யானையாக இருந்தால் நான் சோம்பேறியாக தான் ஆவேன் அப்படின்னா நீ அப்போ நான் ஒரு எறும்பாக இருந்தால் மட்டும்தான் நான் சுறுசுறுப்பாக இருப்பேன் அப்படின்னா நீ எறும்பாக மாறிவிடு. அதுதான் அங்கே முக்கியம். சோம்பேறித்தனம் தான். ஒரு திருடர்களை விட ஒரு திருடன் சோம்பேறியாக இருக்கு, நல்லா சுறுசுறுப்பாக இருக்கிறான். ஒரு நல்லவன் வந்து ரொம்ப சோம்பேறியாக இருக்கான்னா இதில் யார் ரொம்ப நல்லவன் அப்படின்னா இந்த திருடன் தான். சுறுசுறுப்பாக இருக்கிற திருடன் தான் ரொம்ப நல்லவன். சோம்பேறியாக இருக்கிற நல்லவங்களை விட சுறுசுறுப்பாக இருக்கிற திருடன் இருக்கான் பாரு, அவன் கொடுத்து வச்சவன். ஏன்னா அவன் சுறுசுறுப்பாக இருக்கிறான். நீ வந்து நல்லவனாக இருந்தாலும் நீ சோம்பேறியாக இருக்கிற, அதனால் நீ கொடுத்து வச்சவனா இருக்கவே முடியாது. ஏதாவது ஒன்று செய்யணும் நம்ம. அதனால் அதுக்கப்புறம் திருடனாக இருக்கலாமா அப்படின்னா உன்னை பிடிக்கிற உங்களை மாதிரி திருடர்களை பிடிக்கிறதுக்குன்னு அங்கே போலீஸ் இருப்பாங்க. சுறுசுறுப்பாக வேலை செஞ்சிட்டு இருக்க போலீஸும் இருப்பாங்க. அதையும் நீ மனசில் வச்சுக்கணும். அதனால் நம்ம வந்து என்னால் திருடராக இருந்தால் மட்டும்தான் சுறுசுறுப்பாக இருக்க முடியுது அப்படின்னா உனக்கு எது சுறுசுறுப்பாக இருக்கோ நீ அதை நோக்கி போ. அதே நேரத்தில் வந்து உன்னை பிடிக்கிறதையும் லட்சியமாக வச்சுக்கிட்டு போலீஸ்காரங்க சுறுசுறுப்பாக இருக்காங்க, அதையும் நீ மனசில் வச்சுக்கணும். மாட்டினா அப்புறம் வந்து அப்போ நீ சுறுசுறுப்பாக இருக்கிறது முக்கியம் கிடையாது, உனக்கு அதில் பாதுகாப்பும் முக்கியம். முதல்ல சுறுசுறுப்பாக இருக்கணும், அப்புறம் அதில் உனக்கு பாதுகாப்பும் உனக்கு இருக்கணும். பாதுகாப்பாகவும் ரொம்ப நாளைக்கு கடைசி வரைக்கும் நீ சுறுசுறுப்பாக இருக்கணும். இன்றைக்கி நீ சுறுசுறுப்பாக இருக்கலாம், ஆனால் அந்த நீ சுறுசுறுப்பாக உழைக்கலாம், வேகமாக போகலாம். கடைசி வரைக்கும் நீ வேகமாக போகணும். இடையிலே நீ திரும்பி வந்துடும், இடையிலே எங்கேயா பள்ளத்தில் விழுந்துடக்கூடாது. அதனால் உன்னுடைய லட்சியத்தை பாதுகாப்பானதாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் நீ சுறுசுறுப்பாகவும் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி உனக்கு பொருத்தமாக அதை மாற்றிக்கோ. எளிமையான லட்சியமாக அதை மாற்றிக்கோ. ரொம்ப கஷ்டமான லட்சியத்தை சுமந்துக்கிட்டு அதை என்னால் சுமக்க முடியல அப்படின்னு சோம்பேறியாக இருக்கிறத விட எளிதான லட்சியத்தை ஏற்படுத்தி கொண்டு நீ சுறுசுறுப்பாக இருக்கிற பாரு அப்படின்னா நீ தான் புத்திசாலி கடைசி வரைக்கும். ஏன்னா சுறுசுறுப்பாக இருக்கணும்னா சாகிற வரைக்கும் நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்படி ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்கணும். உன்னுடைய லட்சியம் இன்றைக்கி நீ ஒரு 20 வயசில் நீ ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்கிறன்னா உன்னுடைய சாகிற வரைக்கும், அப்போ நீ வயசுக்கு தகுந்த மாதிரி லட்சியத்தை கூட மாற்றலாம். இப்போ இருக்கிற ஒரு இளமையில் உனக்கு ஒரு நல்ல வேகம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய லட்சியத்தை எடுத்துக்கோ. அப்புறம் அதுக்கு ஒரு 50 வயசு ஆகுதா, அப்போ உன் லட்சியத்தை கொஞ்சம் எளிமையாக மாற்றிக்கோ. வேறு அந்த மாதிரி மாற்றிக்கிட்டே போகலாம். ஒரு 70 வயசில் உன் லட்சியத்தை கூட மாற்றலாம். உன்னுடைய உடம்பு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய லட்சியத்தை நீ மாற்றிக்கலாம். அது மாதிரி ஒரு 80 வயசில் 90 வயசில் உன் லட்சியத்தை வேறு மாதிரி, ஆனால் சுறுசுறுப்பாக இருக்கணும். நம்ம லட்சியம் நமக்கு முக்கியம் கிடையாது, நாம சுறுசுறுப்பாக இருக்கணும், அதுதான் முக்கியம். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான விஷயம் வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்போது நம்முடைய லட்சியம் நமக்கு முக்கியமல்ல, நாம் சுறுசுறுப்பாக இருக்க வேண்டும், நாம் நம்பிக்கையோடு உழைக்க வேண்டும். அப்போ அந்த உழைப்புக்கு தகுந்த மாதிரி உன்னுடைய லட்சியத்தை நீ மாற்றிக்கோ. அந்த லட்சியத்தை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காத. எப்போ பார்த்தாலும் நிறைய பேர் அப்படி தான் தொங்குவாங்க. அவங்க இந்த இளமையில் ஒரு லட்சியம், அதை அடையாமல் விடவே மாட்டேன்னு சொல்லி தொங்குவாங்க. அதனால் முடியாதா, எப்போவும் ஐயோ நம்மளால் முடியாது, நம்ம அவ்வளோதான் போல்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாழ்வு மனப்பான்மை, தன்னை பற்றி ஒரு தாழ்வான ஒரு முடிவை எடுத்துக்கிட்டு அப்புறம் அதை அடைய முடியலைங்கிற அந்த கவலையிலே பிற்கால வாழ்க்கையில் போக்கிட்டு இருப்பாங்க. பிற்கால வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பாங்க, பின்னாடி வருகிற வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால் நாம் சுறுசுறுப்பாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி நாம் லட்சியத்தை மாற்றிக்கொண்டே முன்னேற வேண்டும்.
ஒரு லட்சியத்தை எடுத்துக்கிட்டு அதை என்னால் அடைஞ்சே தீருவேன், ஏன் அடைய முடியலன்னு யோசிக்கணும். எதனால் அடைய முடியல, நமக்கு என்ன பிரச்சனை, தொடர்ந்து உழைக்க முடியல, அல்லது நம்மளால் இதை செய்ய முடியுமா முடியாதா, ஏன் செய்ய முடியல, என்ன தப்பு நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆலோசனைகள்லாம் கேட்கலாம், நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கலாம், நிறைய பேர் இந்த மாதிரி வீடியோ கேட்கலாம். கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னா உங்கள் லட்சியத்தை மாற்றுங்க. லட்சியத்தை மாற்றுங்க. உணவு கட்டுப்பாடை ஏற்படுத்திக்கோங்க. உடற்பயிற்சி எல்லாமே செஞ்சால் கூட என்னுடைய லட்சியத்தில் என்னால் சுறுசுறுப்பாக இருக்க முடியல அப்படின்னா உங்கள் லட்சியத்தில் தப்பு இருக்குன்னு அர்த்தம். உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த தப்பும் இருக்கக்கூடாது. உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்கிறீர்கள், உடற்பயிற்சி செய்கிறீர்கள், அதிகாலையில் எழுந்திருக்கிறீர்கள், இப்படி ஒரு கட்டுப்பாடான ஒரு வாழ்க்கை வாழ்கிறீர்கள். இருந்தும் என்னால் என்னுடைய லட்சியத்தில் நம்பிக்கையோடு உழைக்க முடியவில்லை என்றால் உங்களுடைய லட்சியத்தில் தப்பு இருக்குது. உங்கள்கிட்ட தப்பு இல்லை. நீங்கள் கட்டுப்பாடாக இருக்கீங்க. உங்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லைன்னா உங்கள்கிட்ட தப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் எல்லாத்தையும் திங்க, இட்லி பூரி பொங்கல்னு எல்லாத்தையும் சாப்பிட்றீங்க, நல்லா ஏனாதானு வாழ்கிறீங்க அப்படின்னா அந்த லட்சியத்தை அடைய முடியல, உங்களால் ஒரு லட்சியத்தை அடைய முடியலன்னா உங்கள் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க, உடற்பயிற்சி செய்கிறீங்க, எல்லாமே ஒழுங்காக ஒரு பொழுதுபோக்குவதிலும் ஒரு கட்டுப்பாடு இருக்குது. காலையில எல்லாம் மொபைல் ஃபோன் பார்க்குறதில்ல, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் மொபைல் ஃபோனே பார்க்குறீங்க. இப்படி கட்டுப்பாடுகளை கடைபிடிக்கிற நீங்கள் உங்களால் ஒரு லட்சியத்தை அடைய முடியல அப்படின்னா உங்கள் மேலே தப்பு இல்லை, உங்கள் லட்சியத்தின் மீது தான் தப்பு. அந்த லட்சியத்தை மாற்றுங்க. மாற்றிட்டு அதற்கப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை இப்போ நல்லா இருக்குது, இப்போ நான் முன்ன மாதிரி இல்லை, முன்ன மாதிரி நான் சோம்பேறி இல்லை. நிறைய பேர் சோம்பேறியாக இருக்க காரணமே அவங்களுக்கு பொருந்தாத லட்சியத்தை, பெரிய பிரம்மாண்டமான லட்சியத்தை சுமந்துக்கிட்டு சோம்பேறி ஆகிடுவாங்க. அதனால் நாம் வந்து நம்முடைய லட்சியம் நமக்கு முக்கியம் கிடையாது. நாம் சுறுசுறுப்பாக இருக்கணும், நாம் சோம்பேறியாக இருக்கக்கூடாது, நாம் உழைச்சிக்கிட்டே இருக்கணும், கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருக்கணும். அப்போ அந்த உழைப்புக்கு ஏற்றாற் போன்ற உங்கள் லட்சியத்தை நீங்கள் மாற்றிக்கிட்டே வரணும். எளிமையாக மாற்றிவிடும். இதை விட ஈஸியாக நம்ம ஒரு லட்சியத்தை தேர்ந்தெடுக்க முடியுமா? நம்முடைய லட்சியம் ரொம்ப எளிதாக இருக்கணும். அதாவது இதை விட நம்முடைய லட்சியத்தை இப்போ நானே இருக்கிறேன்னு வச்சுங்களேன், இந்த என்னுடைய கருத்துக்களை நான் முன்னாடி 2000 பக்கத்துக்கு புத்தகமாக எழுதி வச்சுருக்கேன். என்னுடைய கருத்துக்களை டெய்லி 10 பக்கம்னு சொல்லிட்டு 4 வருஷமாக எழுதினேன். ஆனால் என்னால் அதை ஒரு புத்தகமாக போட முடியல. டைப் அடிக்கணும், கரெக்ஷன் பண்ணணும், டெய்லி அப்போ கரெக்ஷன் பண்ணணும், பெரிய வேலை அது. நான் என்னுடைய வேலை எழுத்தாளர் கிடையாது. நான் எழுதி எழுதி சம்பாதிக்கிற ஆள் கிடையாது. நானே பொழப்புக்காக வேற ஒரு வேலையை பார்க்குறேன். மீதி உள்ள நேரத்தில் தான் இந்த வேலையை பார்க்குறேன். அப்படி இருக்கும்போது 2000 பக்கத்துக்கு 4 வருஷமாக நான் எழுதுனேன். ஆனால் அது என்னால் பதிப்பிக்க முடியலை. அப்போ நான் அது போனேன். அப்போது எனக்கு தாழ்வு மனப்பான்மை வந்திருக்கலாம், தன்னம்பிக்கை குறைஞ்சி போயிருக்கலாம். அப்போ நான் வந்து என் மேலே தப்பு இருக்கிறதா நான் நினச்சிருக்கலாம். ஒருவேளை என்கிட்ட குறைபாடு இருக்கோ அப்படின்னு நான் நினச்சிருக்கலாம். கடைசியில் பார்த்தா என்கிட்ட தப்பு இல்லை, என்னுடைய லட்சியத்தில் தான் தப்பு. நான் ஒரு எழுத்தாளராக இருக்கிறத விட இந்த மாதிரி வீடியோ போட்டு போகலாம், நான் சொல்ல விரும்புகிற விஷயத்த வீடியோவாக போட்டு போகலாம், என்னுடைய லட்சியத்தை நான் எளிதாக மாற்றிக்கிட்டேன். அதனால தான் என்னால் இன்றைக்கி தினசரி ஒரு நம்பிக்கையோடு இது வந்து நான் அந்த வேலையை செய்ய முடியுது.
ஆனால் எழுதும்போது எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. எல்லாம் நடக்கும், எப்படினாலும் நடக்க தான் செய்ய போதும் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கையை சுமந்து கொண்டு எழுதிக்கிட்டு இருந்தேன். ஆனாலும் அது இன்றைக்கி வீண் போகாது. கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அது புத்தகமாக வரும். அதனால் பீரோவில் வச்சுருக்கேன். அது வந்து என்றைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக அது புத்தகமாக வரும். ஆனால் அதுக்கு வந்து தனி மனித உழைப்பு மட்டுமே போதாது, ஒரு கூட்டாக உழைச்சாதான். அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்தால் மட்டும்தான் அது வந்து புத்தகமாக வருமே தவிர, இன்றைக்கி நான் வீடியோ போடுறது இது தனி மனித உழைப்பாலே இது சாத்தியம். வீடியோ போடுவது என்பது இதுலேயும் ஒரு கூட்டாக இருந்தால் இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். அந்த அளவுக்கு வாய்ப்புகள் சூழ்நிலை சாதகமாக அமையல. அந்த மாதிரி நம்முடைய லட்சியத்தை வந்து எந்த அளவுக்கு எளிதாக செய்ய முடியும், நம்முடைய நோக்கம் ஈடேறுவதற்கு எந்த அளவுக்கு எளிதாக அதை செய்ய முடியும், உழைக்க முடியுமோ அப்படி போகணும். ஏன்னா நம்முடைய நோக்கம், நமக்கு எது இலக்குனா நம்முடைய லட்சியத்தை விட நாம் சுறுசுறுப்பாக உழைக்கணும். நம்முடைய லட்சியமும் முக்கியம். அதே நேரத்தில் நம்ம லட்சியத்தை எந்த அளவுக்கு ஈஸியாக பண்ண முடியும், ஈஸியாக செய்ய முடியும். ஒரு கருத்தை நம்ம மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறோம், அதை விட அதை புத்தகமாக சொல்கிறத விட இந்த மாதிரி வீடியோ போட்டு போகலாம்ல. ஆனால் இதில் என்னென்னா வந்து இப்போ ஏதாவது நம்ம சேனலில் கேன்சல் பண்ணிட்டாங்கன்னா அப்போ அதுதான் வந்து புத்தகமாக போடும்போது யாரும் நம்ம புத்தகத்தை யாரும் தடை பண்ண முடியாது. இது நம்ம இன்னொருத்தரை டிபெண்ட் பண்ணி இருக்கிறோம். இல்லை, இதுக்கும் ஒரு தனியாக வழி இருக்குது. தனியாக ஒரு ஆப்பு க்ரியேட் பண்ணி அதில் என்னுடைய வீடியோக்களை நான் ஏற்றி வெளியிடலாம். ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு டெக்னிக்கலாக வந்து ஒரு தொழில்நுட்ப அறிவு எனக்கு இருக்குதா, அதெல்லாம் நோக்கி போகிற அளவுக்கு எனக்கு அந்த தொழில்நுட்ப அறிவு கண்டிப்பாக எனக்கு இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இல்லை வளர்த்துக்கிட்டால் அது முடியுமா என்னன்னு தெரில. அந்த மாதிரி நாம் சுறுசுறுப்பாக இருக்கணும், அதுதான் முக்கியம். தாழ்வு மனப்பான்மையோ தன்னம்பிக்கை இன்மையோ நமக்கு வந்துவிடவே கூடாது. நம்ம எப்போவுமே வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், உழைக்கணும். உழைப்பதற்கு ஏற்றாற்போன்று நமது லட்சியத்தை எளிதாக மாற்றிக்கொள்ள வேண்டும். கடினமானதாக ஆக்கக்கூடாது, எளிதாக மாற்றிக்கணும் நம்முடைய லட்சியத்தை.